நம சிவாய சிவா.
நம சிவாய சிவா.
முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தெதிர் எழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி.
தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பல அடியீர் பாங்குடையீர்.
புத்தடியோம் புன்மை தேர் தாட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ.
சித்தம் அழகியார் பாடாரோனும் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய்.
நகார மகார சிகார வகார யகார சிவமே.
நம சிவாய சிவா.
உன் சிகார வகார யகார சிவமே.
நம சிவாய சிவா.
வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க.
கோன் முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க.
நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க.
மேன்மைகொள் சைவ நியதி விளங்குக உலகமெல்லாம்.
நகார மகார சிகார மகார யகார சிவமே.
நம சிவாய சிவாய.
வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க.
மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க.
நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க.
மேன்மைகொள் சைவ நியதி விளங்குக உலகமெல்லாம்.
நகார மகார சிகார மகார யகார சிவமே.
நம சிவாய சிவா.
வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க.
மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க.
நான் மறையரங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க.
மேன்மைகொள் சைவ நியதி விளங்குக உலகமெல்லாம்.
நகார மகார சிகார மகார யகார சிவமே.
நம சிவாய சிவா.
வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க.
மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்
மலிவளம் சுரக்க.
மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க.
நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
வேதவனாய உடனாய அத்தன் கோளறு நாதரு திருவடிகள் நகார மகார சிகார மகார யகார சிவமே.
போற்றி போற்றி. நம சிவாய சிவா.
ஹர ஹர நம பார்வதீபதயே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அப்படியே அப்படியே இருக்கட்டும்.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையன் மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
அப்படியே சாமி சேர்த்து காட்டுங்க.
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை கந்தனுண்டு குணமில்லை.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் வழி நடத்தும் குகன் வேலே. கணித்து வழி நடக்கும் எனது இடத்துமொரு வலத்தும் இரு புறத்தும் அரு கடுத்திரவு பகல் புலையதாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்து எங்கெழுந்து அருள்வது நீயே.
சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே.
அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை கோளறுநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
அந்த டவுல் எடுத்துருங்க போய்.
சிவேல் முருகனுக்கு அரோகரா. நந்தியம் பெருமான் மலரடிகள் மறந்தறியேன், தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் எல்லாமே மறந்தறியேன். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே. ஆலம் தான் உகந்து அமுது செய்தானை ஆதியே அமரர் தொழுதேத்தும் சீலம் தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை ஏலவார் குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற கால காலனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்ற.
வாரே தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்று எனக்கு ஆரம். கற்பனை கடந்த ஜோதி கருணகே உர கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் செப்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. மண்ணில் நல் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை கண்ணினல் குரு கழுமல வளநகர் பெண்ணில் அல்லாளோடு. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தன்னிரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, சென்று வருவாயுமை பங்கன் ஆலவாயான் திருநீரே.